ஒரு நல்ல உணவு வேணும்னா கொஞ்சம் போல் ஒரு கொண்டக்கடலையை தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு ஒரு குக்கரில் ஒரு அஞ்சு தட்டில் இட்லி மாவு ஊத்துறோம் இன்னொரு அஞ்சு தட்டில் இதே சுண்டலை வச்சு வேக வச்சு எடுத்துட்டு சிறிது மிளகுத்தூள் கொஞ்சம் போல மஞ்சள் தூள் கொஞ்சம் கொத்தமல்லி இலை மிக தேவைப்பட்டால் ஒரு துளி இந்துப்பு போட்டு அந்த சுண்டலை காலையில் சாப்பிட்டோம்னா அதை விட ஒரு சிறந்த புரதம் கொடுக்கக்கூடிய மரக்கடி உணவு வேற எதுவும் இருக்க முடியாது அதுக்கு என்ன கெட்டுற முடியும் அதுக்கு என்ன பெரிய ஒரு பெரும் வேலையா இல்ல வெங்காயம் வேலையா இல்லை என்றால் அதுக்காக எங்கேயாவது தேடி அலைஞ்சு கொண்ட கலையை வாங்கிட்டு வரணுமா நல்லா தெரிந்து கொள்ளுங்க சர்க்கரை இங்க இருக்கிறாங்க அப்படின்னா இங்க இருக்கிற நபர்கள் ஒரு ஐநூறு பேர் உட்கார்ந்து இருக்கிறீர்கள் என்றால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும் நூற்ப நூற்றி ஐம்பதுல இருந்து இரநூறு பேருக்கு சக்கரை வியாதி இருக்கும் அந்த சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு அந்த சர்க்கரை கட்டுப்படாமல் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு லோ கிளைசிமிக் உணவு சர்க்கரையை மெல்ல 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 மட்டுமே ரத்தத்தில் கலக்கக்கூடிய உணவுல தலையாய உணவு வெள்ள கொண்ட கடலை இந்த ஒயிட் சிப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளை கொண்ட கடலை புரதச்சத்து அதிகமா இருக்கும் அதுல இருக்கக்கூடிய கொஞ்சம் கார்போஹைட்ரேட்டு வேகமா ரத்தத்தில் கலக்காது அப்ப நம்ம தினம் சாப்பிட்ற உணவுல கொஞ்சம் போல காலையில கொண்ட கடலை சாப்பிடலாமே சார் கொண்டைக்கடலை சாப்பிடலாம் ஆனா ஒரே வாயு தொந்தரவா இருக்கு நெஞ்ச கறிக்குது எது கழிக்குது வயிறு உப்பிக்குது வாயு ரொம்ப கேஸா பிரியுது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க அது நமக்கு அந்த கடலையை ஜீரணிக்கக்கூடிய அக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு சீரணத்தை தூண்டக்கூடிய பித்த ஆற்றல் குறைஞ்சிருக்கிறவங்களுக்கு தான் அப்படி இருக்கும் அப்படி இருக்கிறவங்க அந்த கொண்டக்கடலையோட சேர்த்து சிறு இஞ்சி துண்டு இல்லைன்னா அது மேலேயே இலை சீரக தூளை அது மேலே போட்டு வைக்கிறது ஓமத்தூளை அது மேலே போட்டு சாப்பிட்டோம்னா கண்டிப்பா அந்த அஜீரண தொந்தரவு வாயு தொந்தரவு வராது பட் இதுக்கான ஒரு மெனக்கடலையும் அக்கறையும் நம்ம வைத்துக் கொள்ளணும்